செம்மணி மனித புதைகுழி அகழ்வு திட்டமிட்டே தாமதிக்கப்படுகிறது என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் குற்றம் சுமத்தியுள்ளார். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் சமகால அரசியல் உரையரங்கில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைகுழிகளை அகழ்வதற்கு தேவையான நிதி மூலத்தை கண்டறிவதோ போதிய நிதியை ஒதுக்குவதோ தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு இயலாத ஒன்றல்ல. நிதியை ஒரே அடியாக விடுவிப்பதும் இயலாத ஒன்றல்ல. ஆனால் அரசாங்கம் நிதியை கால இழுத்தடிப்புகளுக்கு பிறகு கட்டங்கட்டமாகவே விடுவித்து வருகிறது. செம்மணி புதைகுழிகளில் இருந்து மிக பெரும் எண்ணிக்கையில் எலும்புக்கூடுகள் ஒரே அடியாக வெளிப்படுவதை இந்த அரசாங்கம் விரும்பவில்லை. அவ்வாறு வெளிப்படுவது படைத்தரப்பை ஒருபோதும் தண்டிக்க விரும்பாத தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு உள்ளூரிலும் சர்வதேச அரங்கிலும் பெரும் நெருக்கடிகளை ஏற்படுத்தும். இதனாலேயே நிதியை காரணங்காட்டி செம்மணி மனித புதைகுழி அகழ்வு திட்டமிட்டே தாமதிக்கப்படுகிறது என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போனா ஐங்கரநேசன் குற்றம் சாட்டியுள்ளார். செம்மணியில் கிரிசாந்தி கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட சம்பவம் அரசாங்கத்துக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியதால் தவிர்க்க முடியாமல் விசாரணைகளை முன்னெடுத்ததாக சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வழக்கில் இராணுவ சிப்பாய் சோமரட்ன ராஜபக்ச சாட்சியம் அளித்த போது தங்களால் நானூறு பேர் வரையில் கொல்லப்பட்டதாகவும் அவர்களின் புதைகுழிகளை தன்னால் அடையாளம் காட்ட முடியும் என்றும் தெரிவித்திருந்தமையும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.